நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போது இந்த ஜெயிலரை பற்றி அவங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இப்போது இந்த ஜெயிலர் வந்துட்டு அந்த காசியை வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க வைக்கிற மாதிரி தப்பிக்க வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவனை போட்டு தள்ளுறதுக்காக முயற்சி பண்ணி இப்போ கோமா ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கான் இல்லையா, அதுக்கான காரணம் யார் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். இப்போது இந்த ஜெயிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க ஆரம்பிச்சிடறான். என்னடா பண்ணுறது ஏதுடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தான் சொல்கிறாரா இல்லை வேறு யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறானா ஒன்றுமே புரியலையே. இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பேசினாலே நமக்கு ஒன்றுமே புரியாது, இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பொடி வச்சு வேறு வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கான், இதெல்லாம் ஒன்றுமே புரியல, என்னடா பண்ணுறது இப்போது நம்மளை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவன் சொல்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெயிலில் இருந்துட்டு திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் நம்ம விக்ரமோட மிகப்பெரிய ட்விஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து வெக்ஸ் ஆகி போய் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. இனியா வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தி கடைசியில் யாழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய கொடுக்கலாம், அந்த நல்ல சிவத்தோட முகத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை வந்து ஒச்சா அடிக்கணும், அதுக்காகவாச்சும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு விஷயத்துக்காக நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இங்கேருந்து அதாவது அந்த காசியை போய் பார்க்குறாங்க. காசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கோமா ஸ்டேஜில் இருந்துட்டு இருக்கான். கோமா ஸ்டேஜில் இருந்தால் என்ன, அவன் வந்து பார்த்தீங்கன்னா செத்தே போனாலும் கூட நம்ம விக்ரம் வந்துட்டு அடுத்த மூவ் எங்கே பண்ணுறது, யாரை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமுக்கு நல்லாவே தெரியும். என்ன ஒன்று இப்போ கோமாவில் தானே இருக்கான், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த ஒரு மோட்டிவ்னால தான் இந்த காசியை போட்டு தள்ளினாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க அவனை போட்டு தள்ளுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நினச்சிட்ருக்காங்க. இப்போது அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துக்கிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலரையே போய் பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கேடு கெட்ட நாயால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒருத்தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். ஆனால் போலீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேவலமான ஒருத்தன் இருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம விக்ரம் வந்துட்டு வாய்க்கு வந்தபடி, அதாவது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவனையே திட்டாமல் அவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஜெயிலர் திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடறான். இப்போது என்ன பண்ணுறது, இவன் வந்து கேட்டாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு தான், கேட்கலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு தான். சரி நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, விக்ரம் சார் யாரை நீங்கள் சொல்கிறீங்க, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்படி ஒரு ஆளா, அந்த காசியை வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க வச்சு போட்டு தள்ள பார்த்தாங்களா, என்ன சொல்கிறீங்க நீங்கள், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிவனாண்டியை கொலை பண்ண பார்த்தான் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி அவன் பாட்டுக்கு அளந்து விட ஆரம்பிச்சிடறான். சரி யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் ஆளை வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனை ஃபாலோ பண்ண சொல்கிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, டேய் வெண்ண நீ தாண்டா அது, என்ன நீ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டுபிடிக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்த போல, ஆனால் இந்த காசிக்கு பின்னாடி நீ தான் இருக்கன்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். அதுக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. நீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது என்கிட்ட உண்மை எல்லாத்தையுமே, அதாவது அந்த சிவனாண்டிக்கு பின்னாடி யார் இருந்தது, உங்ககிட்ட சொல்லி யார் சிவனாண்டியை கொல்ல சொன்னது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசியை தப்பிக்க வச்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே நீ சொல்லலைன்னு வையேன், இந்த ஒரு ஆதாரத்தை காட்டி நீ தான் இது எல்லாத்தையுமே பண்ணுன்னு சொல்லிட்டு உன்னை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி ஜெயிலில் வைக்கிறதுக்கு என்னால் முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.